மாத்திரை
வெளியே வந்துருவாங்க.
டெஸ்ட் கொடுத்தா மாத்திரை
சில குறைபாடுகள் இருக்கிறது சாப்பாடு உணவு எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லை.
லீவ் போட்டாப்லையா? ரெண்டு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி விட்டு ஒரு மாத்திரை கொடுத்தோம். ஆமா, ஒரு குழந்தை பாக்கியங்கிறது இல்லை. எந்த எந்த வீட்டுக்கு நீ போனாலும் சரி, உனக்கு குழந்தை இருக்கா, கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க தான் கேட்பாங்க.
வாழ்க்கை ஆமா,
குழந்தை இருக்கா, எத்தனை பிள்ளைகள் இதான் கேட்பாங்க எடுத்தவனே.
ஆனா கேட்கிற கேள்வி அதான்
அதனாலேயே கேட்கும்போது அவங்க சில பேருக்கு அசிங்கமாயிடுச்சு.
சொல்ல முடியாம
ஆஹ் நான் சொல்றது, நல்ல நிலத்துல நல்ல ஆழமா உழுது நல்ல விதையா போட்டா முளைக்கும். கரம்புல சவுறு நிலத்துல போட்டீங்கன்னா முளைக்கும், கருவிடும்.
சேர்த்துருவோம்.
ஒரு உதாரணம் சரிதானே? அந்த அந்த கழுத்து நரம்பு இது இங்கதான் இருக்கு, இந்த நரம்பு இங்கதான் இருக்கு.
ரொம்ப லேட்டாக தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் வேணாம், ஐயா ஃபீல் பண்ணிட்டாங்க நான் சொல்லிட்டு
உனக்காக லீவ் போடாம வேற வெளியில போக வேண்டிய பணி இருக்கு. நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறேன்.
அதான் சொன்னாங்க திடீர்னு. நான் அதான் சொன்ன நம்பிட்டேன். திடீர்னு வெளில போயிடுவாங்க, அவங்க லாங் போயிடுவாங்க. திடீர்னு பார்ப்பேன், நான் ஸ்டேட்டஸ் பார்ப்பேன். அதை தெரிஞ்சு பார்த்தா வெளியூர்ல எங்கேயோ ஸ்டேட்டஸ் பார்ப்பேன்.
சரி, மதுரையில இருக்கேன்.
நான் ஸ்டேட்டஸ் தான் பார்த்துருவேன்.
சந்தோஷம். அந்த தானே தம்பி உதவி செய்ய முடிஞ்சது.
ஆமா,
வேற எத்தனை டாக்டர் பார்க்காத டாக்டர் எல்லாம் பார்க்கலாம், யாராலும் இந்த வேலையை ஒண்ணும் பண்ண முடியாது.
அதாவது சில இது சில விஷயத்துக்கு சில ஒரு அணுகுனா தான் பிடிக்கும்.
ஆமா, என்ன சொல்றான்? அரும்பு கோணிடு அதுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோன் நாம் அதற்கு என்ன செய்வான்னா. ஆமா,
இது ஒரு ஆளுக்கு முடியுது. யாரும் செய்ய முடியாது,
நரம்பு கோணலா போட்டாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஆள் அந்த வரும் ஆசானால தான் முடியும்.
நல்லா முடியாது.
ஆமா, இரும்பு கோணலா போட்டா காய்ச்சி இது பண்ணாக்கா சரியா போடும், அதை திரும்ப அவனை அடிக்கலாம், பண்ண முடியாது.
ஆனா இதை எப்படி பண்ண முடியாதுல்ல?
இப்ப அரும்பு கோணலா இருந்தா வாசனை வராது இருக்குமோ? வாசனை வரும் இல்ல கோணலா இருந்துட்டாக்கா. இப்ப கரும்பு கோணலா இருந்துட்டாக்கா அதுல பாவு வரும் இல்ல, இனிப்பு இருக்குமா இருக்காதா? இருக்கும் இல்ல, மனம் குன்றாது. அரும்பு கோணி அது மனம் குன்றுமோ? கரும்பு கோணில் கட்டியும் பாக்க இப்ப வெள்ளை எடுக்கலாம், பாக்குறதுதான் கோணை. என்ன இரும்பு கோணலா போட்டா யானையும் வெல்லலாம்.
அந்த அளவுக்கு தரலாம்.
அப்ப வந்து நரம்பு அந்த வில்லு வளைஞ்சு போச்சுன்னு சொன்னா அப்படி ஒரு அடுப்பு அப்படி காய்ச்சி ஒரு தட்டு தட்டா நிமிந்துருவோம், வச்சு அடிக்கிறான், அவ்வளவுதான். சரிதானா? அது மாதிரி தெரியாது சில குழந்தைங்களாம் வீண் பணத்தை வெட்டித்தனமாக பணத்தை செலவு பண்ணிட்டு என்ன ஏகப்பட்ட பேர் கடைசியில தான் வருவாங்க என்கிட்ட. சரி போ, கடைசியில தான் வருவாங்க.
புரியுது. அதாவது எப்படின்னா வந்து டெக்னாலஜி வழி போறாங்க. கடைசியா அதுவும்
அது ஃபெயிலர் இருப்பா. ஹார்ட் அட்டாக்காக மருந்து காயுது. ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, நன்னாரி இத்தனையும் கலந்த ஒரு மருந்து. செம்பருத்தி.
செம்பருத்தி வந்து அவரு
ஆமா, எல்லாமே இருக்கு. அவரி அது நீலின்னு பேரு. அப்பாடா நீலியவ 1000 பேர் 64 மூலிகை பழசானத்தை அதை கொண்டு விடும். அந்த மாதிரி ஒரு மூலிகை.
விஷத்தையும் புதிய
ஆமா, விஷம் தானே, விஷத்தை மூலிகை. அதான் பழசானம் தான், விஷம் தானே. பாம்பு கடியும் சரியா போயிடுது. பாம்பு கடி, பூராங்கடி, எலிக்கடி, நாய் கடி, எல்லா கடியும் சரி.
நாய்கடி நாய்கடிக்கலாம் ஐயா. நாய்கடிக்கலாம் நான் ஊசி போட மாட்டேன். இது 3 நாளைக்கு சாப்பிடுவேன்.
அவரி அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதெல்லாம் நீ பண்ண தேவையில்லை. எருக்கம்பால் அடிச்சிரு. ஆமா, கடிச்ச உடனே எருக்கம்பால் அடிச்சிரு. அங்க இருந்த விஷங்கள் பூரா கைக்கணும். ஆமா, கைக்கணும். விஷங்கள் பூரா கைக்கணும். சரியா போச்சு. எப்படி இருக்கு?
நம்ம
சரி, ஒண்ணும் கலவிடாதுப்பா, இன்னைக்கே நல்லா இருக்கும். சரி பாத்துக்கலாம். இதை பரவாயில்ல, நல்ல நேரத்துல இப்படியே வந்துட்டேன். ஒரு நாளைக்கு வாழ்நாளையே போயிடுச்சிடும். ஆமா, சரி, பம்பத்தியத்துக்கு போக முடியாது, கல்யாணம் பண்ண முடியாது, பெரிய பெரிய பிரச்சனை. நல்லா பார்த்து நல்லா இருக்கும். இது பண்ணிட்டு ஒரு இதாயிடும். ஏகப்பட்ட பிரச்சனை. இப்ப அது பாருங்க, இப்ப எவ்வளவு எப்படி இருக்கு ஆளு, ரொம்ப பேர் இருக்கா, ஒண்ணுமே இல்லை குழந்தை.
நரம்பு தான் அதுக்கு முக்கியமானது.
அந்த பொண்ணு காடை மாதிரி இருக்குது. அது தெரியும்.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஆமா, தான் வெள்ளாங்க கிடையாது.
ஆண்மை பேர் ஒண்ணும் இல்லை, கிடையாது, சரியாவே கிடையாது. ஒரு நிமிஷம் கூட இல்லையா தாம்பத்தியத்துல ஒரு நிமிஷம் கூட கிடையாது.
கர்ப்பப்பை வாங்கி திறந்து அது மாதிரி
ஆமா ஆமா, எப்ப போய் திறந்தா தானே. அதனால அவங்க சொல்லிடுவாங்களா, இவருக்கு ஆசை தீர்ந்து போச்சு, நீ போ, அதனால வந்து இது பண்ண தேவையில்லை, எனக்கு இது கிடையாதுன்னு சொல்லி அவங்க இது தேவையில்லைன்னுவாங்களாம். அப்படி மறுத்து போச்சு எல்லாமே. அது அப்படியே மறுத்து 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 வெள்ளைப்படுதல் ஆயிடுச்சு.
கழுத்து நரம்பு எல்லாம் இங்கதான் இருக்கு. ஆமா, எல்லாம் இங்கதான். அந்த கழுத்து நரம்பு, ஃபைனல் கார்டு நரம்பு, இந்த இடத்துல இந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சம் வெளியா இருக்குது. கொஞ்சம் என்னப்பா? இந்த இடம் தான். தம்பி என்ன சொல்ற? நான் என்ன ஸ்கேனா பண்ணேன்?
ஆமா. இடுப்பு
என்னப்பா? இல்ல சொல்றேன்ப்பா. இல்ல தாத்தா கரெக்டா சொல்றேன் கேக்குறேன். நான் பொண்ணு கேட்டேன்.
அனுபவம் அனுபவம் இருக்குல்ல, அது அனுபவம்.
அனுபவம் தானேப்பா இந்த வயசுல. நான் மேரேஜ் பண்ண அங்கே பக்கத்துல யாரு?
ஐயா, டாக்டரே படிச்சாலும் அவங்க படிச்ச மனுஷன் அனுபவம் பண்ணி அனுபவம்.
பிகாம் படிக்கிறான், போய் மெடிக்கல போய் உட்காந்துட்டு அவனுக்கு போய் இவன் பெரிய கத்துக்கிறான், என்ன மருந்து என்னன்னு கத்துக்கிறான்.
ஆமா. ஆனா அவங்க செய்ய செய்ய தானே அவங்களுக்கு இது கை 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 தானே அனுபவம் வருது.
ஆமா, பிகாம் படிச்சு. ஆமா.
கைப்பட சொல்லுவாங்க, இதே மாறுமா.
நாளைக்கெல்லாம் அப்படியே ஃபோன் பண்ணிட்டு பாய் நம்பர் வச்சுட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
சரி.
6 7க்கெல்லாம் காலையில ஃபோன் பண்ணிட்டு எதனா ஒரு ஒரு ஐயா நான் வரையான்னு சொல்லிட்டு 6க்கு 6:30க்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு.
காலையில வந்தா
எங்க இருக்கு பெரியப்பாவோட? இங்க
இங்க நம்ம அண்ணன் எங்க வீட்டுல நாங்க தான் இருக்கோம்.
அப்படியா? அவங்க வீட்டு இங்கே தான் இருக்கீங்களா?
இல்ல, அப்புறம் அங்க நம்ம வீட்டுல தான் வந்தாங்க.
அப்படியா?
இவங்க வந்து நம்ம ஆசிரியர் அங்க வந்து ஆச்சாரத்துல இப்ப நம்ம இங்க தானே இருக்கோம் மேனேஜ்மெண்ட்ல.
ஆமா
நம்ம வீட்டுல தான் வச்சுக்கிறது.
ஆமா ஆமா. தம்பி உனக்கு என்ன வேணும்?
எங்க அண்ணன் பையன், இல்ல எங்க அப்பாவோட எங்க அப்பாவோட அண்ணன், அண்ணனோட எங்க அண்ணன் இல்ல, அது வந்து எங்க அண்ணன் பெரியப்பா பையன், பெரியப்பா பெரியப்பா பையோட அந்த பையன்.
அண்ணன் பையனா? சித்தப்பா பேரன். ஓஹோ, உனக்கு பெரியப்பா பையன் அவரு. சரி சரி சரி. உனக்கு பையன் தானே, பையனா தானே.
ஆமா.
அதான் சார் நான் சித்தப்பா தங்கிறேன் அப்படியே உங்க வீடு தானே, அது வேற வேற தங்கிறேன். சூப்பரா பண்ணி தண்ணி ஒண்ணு காலப்படாம.
இல்ல அப்படி போறது எங்க அண்ணன் இப்போ பயணப்பட்டு போயிருந்தார்ல முருகன்.
யாரும் தேவையில்லப்பா. தம்பி பார்த்து பாரு, விட்டுட்டு ஆச்சு பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? சும்மா அப்படி கூட அப்படி நடந்து கூட வரலாம், வாக்கிங் மாதிரி கூட வரலாம். ரயில்வே எப்படி வரலாம்.
போயிடலாம், நம்ம பார்த்துலாம். உடம்பு தான் சுத்து. அது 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 இல்லாம எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, மட மட மடங்குது இந்த நரம்பு.
அதுதான் புரியுது. இருக்கிற வருமானம் தான் ஐயா பெரிய பெரிய கலை இருக்குல்ல.
ஆமாம்மா, நிறைய. அதான் நான் வந்து இப்ப நான் ஏன் போறேன்னா, மாணவர்கள்லாம் நம்ம போயிடக்கூடாது, தெரிஞ்சுக்கணும், படிக்கணுங்கிறது தான் தெரிஞ்சுட்டு பண்றது.
உலக பெரிய இதான் வருமானம் வெளில வீடு யாராவது.
பிரம்ம கலை. ஒரே ஒரு கட்டை விரல குத்துனா 1.5 மணி நேரத்துல இறந்துருவான். 1.5 மணி நேரத்துல இறந்துருவான். மூச்சு 1.5 மணி நேரத்துல வைத்தியம் பண்ணாதான் பழைப்பான், அதெல்லாம் பழைக்க மாட்டான். கட்டை விரல்.
ஆனா நீங்க காண முடியல, நீங்க
அந்த கலை இல்லாம என்ன, அவன் பெரிய எப்படியோ பெரிய பிஸ்தான் தான் சரிதான். எந்த இடத்துல டச் பண்ண டச் பண்ண சரியா போச்சு. 1.5 மணி நேரத்துல வைத்தியம் பண்ணா பழைப்பான், இன்னும் பழைக்க மாட்டான், போய் சேர்ந்துருவான்.
அது டாக்டரே பண்ண முடியாது, நம்ம தான் பண்ணணும்.
டாக்டராலே முடியாது, எவராலே முடியாது. பரமத்தினாலதான் உடனே ஒரு மூலிகை விட்டு அரைக்கணும். அந்த மூலிகை அரைச்சிட்டு ஒரே ஒரு கஷாயம், ஒரு கஞ்சி, சரியா போச்சு.
சில மூலிகை நான் சொல்லுங்க எனக்கும் ஒரு தெரியும்.
சரிப்பா, தெரியும் தெரியும், ரைட் வா.
ஏன் அப்படின்னா இப்ப பாட்டி இருக்காங்க, எங்க பாட்டி அவங்க 120 வயசு இருந்தாங்க.
ஒரு மனிதனுக்கு முழுமையான ஆயுள் 120 வருஷம் தான்.
120 வயசு முன்னே இருந்தாங்க.
ஆமா,
120 வயசு இருந்தாங்க.
இருந்தாங்கன்னா தெரிஞ்சுங்க.
அது 115 வயசுலயா சமைச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. எல்லாம் 115 வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஆமா, அப்பாவோட தாத்தாவோட அப்பா அம்மா மீன் குழம்பு வச்சாங்கன்னா அவ்வளவு டேஸ்ட் இருக்கு. வரைக்கும் யாரும் அம்மாவோட வைக்க முடியாது.
ஒரு கை பக்குவம் இருக்குல்ல.
அதே மாதிரி அந்த சொரா புட்டு செய்வாங்க. சொரா புட்டுலாம் சொரா புட்டு செய்வாங்க. சொரா புட்டு, சொரா சார இது இல்ல, அந்த பால் சுறா, அது வந்து புட்டு செய்வாங்க.
குழா புட்டு
புட்டு அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதான் பிரச்சனை அம்மா வீட்டுல பார்த்தாங்க அவங்க.
அதான் பிரச்சனை தானே, அதுதானே சாதாரணமா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் ஒரு 6 கணக்குட்டிக்கு, சந்திரன் ஒரு 10, எவ்வளோ ஆச்சு?
அதனால 16
சூரியன் சந்திரன், செவ்வாய் ஒரு 7, எவ்வளோ? 16 7.
23.
அடுத்தது ராகு 18, எவ்வளோ ஆச்சு?
சூரியோட 6
சூரியன் 6, சந்திரன் 10,
10
செவ்வாய் 7, ராகு 18. அவ்வளோ கணக்கு.
10 10 10 17 18?
18. எப்படி 10, ஒரு 6, ஒரு 7, ஒரு 18. 6 6, சந்திரன் ஒரு 10, 16, அதுல வந்து செவ்வாய் ஒரு 7, 16 ஒரு 7, 20, 23, ராகு 18, 33,
ஓகே.
33, 41, 41. அடுத்தது சனி 19, 41, 50, 60, சுக்கிரன் ஒரு 20, 60, 20 80.
60, 80,
அடுத்தது வந்து இது குரு 16, எவ்வளோ ஆச்சு?
96,
96, கேது ஒரு 7, என்னப்பா? 33, 103.
103,
அடுத்தது கேது போட்டீங்களா? நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், செவ்வாய் 7, புதன் 17, ராகு 18 போட்டீங்களா? சனி 19, மொத்தம் 120 போய்.
120, 120,
120 கரெக்டாக 120 அவ்வளோதான். ஒரு மனிதன் முழுமையான ஆயுள் நல்லா இருக்கும், தீர்க்காயுள். அதுக்கு மேலதான் வந்து அதுக்கு ஆயுசை வளர்க்கறதெல்லாம்
அப்ப கரெக்டா வந்து
அந்த அளவுக்கு ஒரு ஃபுல்லாவே இருந்திருக்காங்கன்னா பெரிய சாதனை படைச்சாங்க. அதுக்கு மேலே இருக்கலாம். மாயமான ஒரு அம்மா இருந்தது, 300 வருஷம் உயிரோட வாழ்ந்தது. 300 வருஷம், 300 வருஷம் கல்பம்.
ஒரு நிமிஷம்.
இப்ப நாங்கெல்லாம் கல்பம் சாப்பிட்டுருக்கேன், 1000 வருஷம் வாழலாம் கல்பம் சாப்பிட்டுருக்கோம். அது வேற, அது இருக்கல. பட் உடம்பு இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கிறோம்ல, அப்ப இருக்கலாம். அந்த முறையோட இருந்தா இருக்கலாம்.
அதுக்கு அது அது ஒரு வைத்திய முறை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. கல்பம் வள்ளலார் சொன்ன கல்பம் வாழலாம். கருவூரார் சொல்லியிருக்காரு இந்த கல்பத்தை.
இறந்தவங்களை உயிர் பழைக்க வைக்கிறதுக்கும் வைத்தியம் இருக்கு. இறந்தவங்களை உயிர் பழைக்க வைக்கிறதுக்கும் வைத்தியம் இருக்கு.
இருக்கா, இருக்குப்பா, இருக்கு, மந்திரம் இருக்க. எழுவார் மேடை எனக்கு தெரியும், மந்திரம் தெரியும். அதெல்லாம் இன்னும் இன்னும் நிறைய கொஞ்சம் உருவு கொடுத்து பண்ணலாம். அங்க வந்து எழுவார், இறந்தவர்கள் எழுவார் மேடைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சனிமொழி ஐயா கோயில சனிமொழி அந்த கிணத்துக்கு பக்கத்துல இருக்கும் ஒரு மேடை மாதிரி இருக்கும் பாருங்க. அதுல அந்த இடத்துல தான் போட்டு ஐயா வந்து உற்பத்தி ஆகணும். பாம்பு கடிச்சு வந்து பாம்பு கடிச்சு சத்தம் உயிராகிறது ஐயா உடல் அப்படின்னு இருக்கு.
பாண்டிய
இதெல்லாம் சொல்லி தருவ கத்துக்கலாம். இருக்கு எழுவார் சத்தம் உயிராகலாம். ஒழுங்கா இப்ப மந்திரத்தை ஒழுங்கா படிச்சுட்டா நீ போனீங்கன்னா தண்ணி ஒரு சொல்லிட்டு தண்ணி மேல விழாது, மேலேயே விழாது. நான் படிச்ச போற கேரளா மலையாளம்.
கேரளா அதான் சொன்னீங்க.
ரெண்டு கையும் அப்படி நெத்தியில வச்சு. அப்படி. அவ்வளோ போதும், அது கரெக்ட். இல்லப்பா? ஆ? இல்ல. இல்ல. மூணு பேர் இறங்குனீங்களா எப்படி? சும்மா வீட்டுக்காரர். வீட்டுக்கு.
இது மட்டும் வீட்டுக்கு
பாருங்க, இதை பாருங்க. ஆமா, ஜாதகத்தை பார்க்க சொல்றேன். ஜாதகம் இருக்குல்ல. ஒரு கழிச்சு போடு. அப்படி போடு அந்த கையை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சா? வந்துதா? சரி, அப்படியே அது வேற. இதான் அப்பா, அண்ணா உனக்கு பெரியப்பா பிள்ளையா? அப்படியே அப்படியே கழுத்துங்க, கை கைய கைய கை நல்லா ஃப்ரீயா. வந்து நல்லா சாய், நல்லா சாய். வந்து பாரு.